இன்னைக்கு இந்தியா ஒரு வரலாற்று சாதனை நிகழ்ந்துச்சு. அதாவது விண்வெளியில் செயற்கைக்கோள்களை தாக்கி அளிக்கிற சோதனையில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னால் நம்ம பிரதமர் ஒன்று பண்ணார், அதுதான் எல்லாருக்குமே அல்லு விட்டுருச்சு. அதாகப்பட்டது இன்னைக்கு காலையில் பதினொன்று நாற்பத்தஞ்சில் இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள உங்கள் எல்லாரையும் சந்திக்க இருக்கிறதாவும் முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட இருக்கிறதாவும் பிரதமர் நரேந்திர மோடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அப்புறம் என்ன, நாடே பற்றிக்கிச்சு. ஏன்னா நம்ம பயிர்களுக்கு ஏற்கனவே இப்படி ஒரு அனுபவம் இருக்குது. திடீர்னு ஒரு நைட்டு இப்படித்தான் உங்கள் கையில் இருக்கிற காசெல்லாம் செல்லாதுன்னு சொல்லி எங்கள் வம்சத்திலேயே வரிசையில் நின்னது கிடையாதுன்னு சொன்ன பயலுவ அத்தனை பேரையும் நடுத்தரில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. இன்னைக்கு என்ன சொல்லி இப்படி எல்லாரையும் ஓட விட போறாருன்னு தான் எல்லாருக்கும் பயமே. ஆனால் பாருங்க, நம்ம பிஎம் அப்படிலாம் எதுவுமே பண்ணலை. சரி, ஒருவேளை அப்படியான அறிவிப்பு எதுவும் வந்துடுச்சுன்னா எப்படி இருந்திருக்கும்? திரும்ப ஒரு தடவை கையில் இருக்கிற காசெல்லாம் செல்லாதுன்னு சொன்னாலும் கூட உடனே ஓடி போய் வரிசையெல்லாம் நிற்க முடியாது. மாத கடைசி எவன்கிட்ட இருக்கும் காசு? என்னதான் கூட்டத்தோட கூட்டமாக ஓடினாலும் கூட ஏடிஎம் மிஷினே எங்களை பார்த்து மானாவாரியாக கேட்கும். எங்களை ஓட விட்ட பாவத்துக்கு உங்களையும் சேர்த்து கேட்டிருக்கும். நல்ல வேளை அது எதுவும் நடக்கலை. ஒருவேளை இப்படி ஒரு அறிவிப்பு வந்தால் எப்படி இருக்கும்? இந்த நைன்டிஸ் கிட்ஸ் இருக்காங்களே, இவங்களுக்கு அக்கறையே கிடையாது. எப்போ பார்த்தாலும் கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்னு வாட்ஸ்அப்பில் கண்ணுக்குள்ள நிற்கிற காதலே பாட்டை போட்டு இருக்காங்க. அவங்க யாருக்கும் ஓட்டர் ஐடி செல்லாதுன்னு சொல்லி அறி அறிவிப்பை வெளியிட்டு அவங்களுக்கு பதிலாக இந்த டூ கே கிட்ஸ் கிட்ட ஓட்டு போடுறதுக்கான உரிமையை கொடுத்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? இப்படி தான் இருந்திருக்கும். இவங்க ஒரு விரல் புரட்சி இப்படி தான் பண்ணியிருப்பாங்க. அட்லீஸ்ட் இவங்க மூலியமாவது தாமரையை மலர வைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கலாம். மிஸ் பண்ணிட்டாங்க. சரி, அதை விடுவோம். இந்த mission shakthi திட்டத்தில் ஏசாட் ஏவுகணை எப்படி தாக்குதல் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். முதல்ல பூமியில இருந்து செயற்கைக்கோளோட நகர்வுகள் கவனிக்கப்படும். அது நகரதை வச்சு தான் அது எங்கே போகுதுன்னு எக்ஸாக்டாக கண்காணிக்கப்படும். இந்த தகவலை ஏசாட் ஏவுகணைக்கு கொடுக்கப்படும். உடனே ஏசாட் ஏவுகணை அங்கிருந்து புறப்படும். இது மொத்தம் நான்கு படிநிலை நடக்குது. இது வரைக்கும் சொன்னது முதல் படிநிலை. அடுத்ததா இரண்டாம் படிநிலையில இந்த ஏசாட் ஏவுகணை ரொம்ப வேகமாக செங்குத்தா அந்த செயற்கைக்கோள் போகிற உயரம் வரைக்கும் வேகமாக போகும். அதன் பின்னால குறிப்பிட்ட உயரத்தை அடைஞ்சதும் ஏசாட் ஏவுகணையில் இருக்கிற பாதி பாகங்கள் கலண்டு விழுந்துரும். முதல் கட்ட எரிபொருள் தீர்ந்ததுமே அதோடைய பாகங்கள் கலண்டு விழுந்துரும். மூன்றாவது படிநிலையில ஏசட் ஏவுகணையோட பாதையோ மாற்றி அமைக்கப்படும். சரியா செயற்கைக்கோளை குறி வச்சு ஏசட் ஏவுகணையோட பாதை மாற்றப்படும். அதன் பின்னால திரும்பவும் காலியான எரிபொருட்களோட பாகங்கள் ஏசட் ஏவுகணையிலிருந்து கலண்டு விழுந்துரும். இப்ப கடைசியா நான்காவது படிநிலையில தாக்க வேண்டிய செயற்கைக்கோளை ஏசட் ஏவுகணை மூலமா லாக் செய்யப்படும். சரியா துல்லியமா ரேடார்ல இருந்து சிக்னல் கிடைச்சதும் ஏசட் ஏவுகணை மூலமா தாக்குதல் நடத்தி அந்த செயற்கைக்கோள் அழிக்கப்படும். இதுதான் இதனுடைய நடைமுறை. இப்படி தான் நீ காலையில் நிகழ்த்தப்பட்டுச்சு. ஆனால் இவங்களோட சோதனையில் யாரோட செயற்கைக்கோளை சுட்டு தள்ளினாங்கன்னு இன்னும் வரைக்கும் அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகலை. அது போக இந்த திட்டம் இப்போன்னு கிடையாது, ஏற்கனவே ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி இப்போ கொண்டு வரப்பட்டது மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. இதை நிகழ்த்திருக்கிறது மூலமா இந்தியாவோட விண்வெளி பகுதி பாதுகாப்பாக இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. ஆமாம், எந்த ஏலியனும் இந்தியாக்குள்ள இனி வர முடியாது, அப்படி வந்தாலும் சுட்டு வீழ்த்திடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு வழி இருக்குது. அவங்க வர்றதுக்கு, உள்ள எட்டி பார்க்கறதுக்கு, இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு இப்போ ஒரு வழி இருக்குது.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்துலேயே இதை பற்றின அறிவிப்பு வெளியாகி பல வருஷத்தோட உழைப்பின் பயனா இன்னைக்கு இந்தியா இந்த சாதனையை பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக இந்த சோதனையில் வெற்றி கண்ட உலகத்தோட நான்காவது நாடுங்கிற பெருமையை இந்தியா பெற்றிருக்கு. இந்த திட்டம் எந்த கவர்மெண்ட்ல தொடங்குச்சு, யாருக்காக நிறுத்தப்பட்டுச்சு, எந்த செயற்கைக்கோளை அடிச்சு நொறுக்குச்சு, இது எல்லாமே வந்துட்டு தேர்தலுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுவும் தேர்தலுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் அவெஞ்சர்ஸ் எண்ட்கேமுக்கான ஸ்னீக் பிக், அவ்வளவுதான்.